நான் உங்கள் வழக்கறிஞர் மோ ஆனந்த். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் விவசாய சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். வருகின்ற ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் தாராசுரம் கடைவீதியில் ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் இம்மண்ணிற்கு என்கின்ற தலைப்பிலான மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திட மாநில ஒருங்கிணைப்பாளர் அசோக் மற்றும் மண்டல செயலாளர் சுந்தர்ராஜன், தென்மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி கண்ணன் உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கல்வியாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள், வழக்கறிஞர் அண்ணன் மணிசெந்தில் அவர்கள், கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வேட்பாளர் அன்பு சகோதரி மு கார்த்திகா, புலவர் ஐயா கிருஷ்ணகுமார் அவர்கள், தஞ்சை மண்ணின் மைந்தன் அண்ணன் கரிகாலன் அவர்கள், மாநில இளைஞர் பாசறை செயலாளர் அன்பு தம்பி முகமது யூசுப் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற உள்ளார்கள். இந்த பொதுக்கூட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அன்பான எமது தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு இம்மண்ணிற்கான அரசியலை வென்றெடுக்க ஒன்று கூடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.